நான் திமுகவை ஆதரிக்கிறேன்னா அதுக்கு வந்து திமுகவோட இருந்து நம்ம பதவிக்கு வரலாங்கிறதுக்காக இல்லை. நான் பெரியார் பாசறையில் பயின்றவன் என்பதனால் திமுகவை நான் ஆதரிக்கிறேன், அவ்வளவுதான். Very simple. உடனே திமுகவுக்கு கொத்தடிமை, திமுகவிட்ட ரெண்டு சீட்டு மூணு சீட்டு, அது கூட உன்னால் வாங்க முடியாம தானே நீ கிடைக்கிற வெளியில. ஒரே ஒரு கவுன்சிலர் சீட்டில் கூட உன்னால் ஜெயிக்க முடியலையே, அதில் என்ன பெருமை? பாலிடிக்ஸில் வந்து ஸ்ட்ராட்டஜி தான் முக்கியம். யாரோடு கூட்டணி சேரணும், எப்படி வெற்றி பெறணும், எப்படி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறதான் வந்து ஸ்ட்ராட்டஜி. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில், ஏன் தென்னிந்திய அரசியல் வரலாற்றில் இதுவரையில் நிகழ்த்த முடியாத சாதனையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிகழ்த்தி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் திராவிடர் கழகத்தோடும் இணைந்து பணியாற்றிய சூழலில்.
கூட்டணி வச்சு சாதிச்சவன் சொல்லுங்க. பத்து எம்எல்ஏ போட்டேன், ரெண்டு எம்பி போனேன், நாலு எம்பி போனேன், என்ன பண்ண? நாற்பது உறுப்பினர் கொண்டு போய் ஒண்ணும் பண்ண முடியல. இந்த மாநில அரசு கொடுக்கிற நிதியை தரலைன்னு எனக்கிட்ட வந்து புலம்புற, அதுக்கு எதுக்கு அதிகாரம்? அதுக்கு எதுக்கு அதிகாரம் சொல்லுங்க? எதுக்கு அதிகாரம்? எங்களுக்கு காசு தர மாட்டேங்குது, நாங்க என்ன பண்ண? இதை சொல்றதுக்கா? இதை சொல்றதுக்கு ஒரு அதிகாரம்? எதையாவது பேசிட்டு இருக்காதீங்க. கூட்டணி போ, கூட்டணி போன்னு என்னை எவனுமே கேட்கல கூட்டணி போகாதீங்க. உங்களுக்கு தெரியுமா, கட்சியில சேர விரும்புபவர்கள்னு சொல்லி நாங்க துண்டு சீட்டு கொடுப்போம், அதுல எழுதி கொடுத்தோம், பின்னாடி திருப்பி பார்க்கவும் எழுதியிருக்கான். எண்ணூறு பேர் சேர்ந்தா ஐநூத்தி ஐம்பது பேர் எழுதியிருக்கான், எவனோடும் சேர்ந்துராதரான்னு. இதே வானூர்தியில ஏறும்போது இறங்கும்போது என் தாய் தந்தையர் ஒத்த வயசுல கும்பிட்டு, ஐயா கடைசி வரைக்கும் இப்படி நின்று போராடிறியா, எவனோடும் சேர்ந்துராதராசான்றான். ஏங்க பல ஆயிரம் கோடி பேரம் பேசி துணை முதல்வர் அது மத்திய அமைச்சர்னு பேசிய போலங்க. இவன் பிரபாகரன் மகங்கவன், உலக போர் செஞ்சவன் மகன், தலைவனோட வீரனுடைய மகன். இருபது நாடுகளின் துணை கொண்டுதான் எல்டிடியை வீழ்த்தணும்னு கோத்தபாய ராஜபக்சே ராஜபக்சே மகிந்த ராஜபக்சே சொன்னது இருக்கா இல்லையா? இருபது நாடுகள் ஒரு நாட் ஒரு இனத்தின் விடுதலைக்கு போராடிய ஒரு படையை எதிர்த்து போரிட்டு இருக்குன்னா அது உலக போரா இல்லையா? யாராவது அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லுங்க, உலக போரா இல்லையா? இனிமேல் உலக போர் வந்தா நாலாவது உலக போர், மூன்றாவது உலக போரை செய்த ஒப்பற்ற பெரும் வீரன் பிரபாகரனின் மகன் நான். என்னை போய் சமரசம் செய்ய இவன்ட்ட போய் நில்லு, சரியா சரியா? நான் கூட்டணி வைக்கல, தோத்து போயிட்டேன். நட்டம் ஏதாவது இருக்கா? நட்டம் ஏதாவது இருக்கா? இருக்கா? என்ன ரெண்டாயிரம் கோடியை முதலீடு செஞ்சேன் நான். ஏ மொத்தமா மூணு மூணு லட்சம் தான் ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணியிருக்கேன். அதுலதான் முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ஓட்டை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்திருக்கேன். நீங்க சொல்லுங்க, ஊழல் லஞ்சமா உண்மை நேர்மையா சொல்லுங்க. சாராய கடையை மூடுவேன் அப்படின்னு இந்த கட்சிகள் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா சொல்லுங்க.
பல லட்சக்கணக்கான மூவாயிரத்தி நூறு வேலை வாய்ப்புக்கு பதிமூணு லட்சம் பேர் டிஎன்பிசியில தேர்வு எழுதுறான் தமிழ்நாடு தேர்வாணையத்துல. அப்ப எத்தனை லட்சம் பேர் வெளியில் நிக்கிறான்? யார் பொறுப்பு இருக்கிறது சொல்லுங்க? அறுபது ஆண்டுகால ஆட்சி செஞ்சுட்டு ஆயிரம் ரூபாய்க்கு எங்க ஆத்தாவை கை வைக்கிறது, கை நீட்டி நிக்க வச்சவன். காலையில என் புள்ள இங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்தான் சோறு திங்கணும்னு பசியோட வச்சது யாரு? இந்த நாலு கட்சிகளை தாண்டி என் நாட்டுக்கு தீமை வந்துருச்சா? இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சு என்னை போக சொல்றீங்களா? சொல்லுங்க. போறேன், நான் போறேன், சொல்லுங்க. எவனாவது ஒருத்தன் நின்னு உரிமையோட அந்த ஆட்சிகள் செய்யற தவறை தட்டி கேட்க துணிவு இருக்கா? இதே என் தம்பி காங்கிரசினுடைய தீமையை சுட்டி காட்டுறாரா? கொடநாடு கொலையை பத்தி பேசுறாரா? சொல்லுங்க. இங்க இன்னும் பேச மாட்டேங்கிறீங்க. அப்புறம் எதையாவது பேச முடியுதா பாருங்க.
இப்ப எப்போதும் அதிகாரத்தை கைப்பற்றுவது சார் ஒவ்வொரு
அதிகாரம் என்னைய விட அதிகாரத்தில் இன்னைக்கு வலிமையா அதிகாரத்தோடு இருக்கிற ஒரு கட்சியை சொல்லு. நான் சொன்னா பரந்தூர்ல விமான நிலையம் கட்ட நீ கட்டி காட்டுன்றேன். நான் போராடி எட்டு வழிச்சாலை நிக்குது. நான் போராடி டங்ஸ்டன் தொழிற்சாலை அரிட்டாப்பட்டில நிக்குது. நான் போராடி பேனா வைக்கல நிக்குது.
இப்ப கடைசி வரை நாம் தமிழர் கட்சி seeman போராடிக்கிட்டே தான் இருப்பாரா? அதிகாரத்துவத்துக்கு எப்ப வருவார்?
அதிகாரத்துக்கு நீ ஓட்டு போடு வரும். கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா வராது. அதிகாரத்துக்கு எப்ப வருவ, எப்ப வருவ, எப்ப வருவ? போட்டா வருவேன். அதை விட்டுவிட்டு எப்ப வருவ? அதிகாரத்துக்கு வந்து என்ன பண்ண? நான் வரணும்னு நினைச்சா வருவேன். இதுல ஒரு கேள்வி, நீ எப்ப அதிகாரத்துக்கு வந்து? அதிகாரத்துக்கு வந்தவன் என்ன பண்ண? அதிகாரத்துக்கு வந்தவன் தீமையை பண்றான். நான் நன்மையை செய்யணுங்கிறேன். நான் எடுத்து இந்த புள்ள வந்தா நாடு மக்களும் நல்லா இருக்கும்னு நினைச்சினா போடு, இல்லைன்னா மறுபடியும் நீ தெருவில் போடு, நீ அவனுக்கு போடு, அவ்வளவுதான். என்ன இருக்குது, போட்டு அப்புறம் போராடு, என்னைய கூப்பிடு, அதுக்கப்புறம் பேசுறேன். இங்க வா, வீடு இடிக்கிறான், இங்க வா, இந்த இந்த பாரு, இந்த பாரு உயர் மின்னழுத்த கோபுரம், இந்த பாரு கையில் எரிவா உள்ள பதிக்கிறான். போகணும்னு நினைச்சிருப்பாரு, போயிருப்பாரு. இதெல்லாம ஒரு கேள்வி. பத்தி எரியும் போது தெரியல அமைதியான மணிப்பூர் ஆக்கணும்ட்டு. இப்ப அங்க ஒரு பிரச்சனையும் இல்லை, அதனால உள்ள போயிட்டு வர்றப்ப தம்பி பத்தி எரியும் போது நீங்க போயிருக்கணும்ல. அருணாச்சல பிரதேசம்னு ஒண்ணு இருக்குல்ல, நடு மாநிலம் இருக்குல்ல, அங்க நின்று ஓட்டு கட்டு வர சொல்லுங்க பாப்போம். ஏன்னா சீனாக்காரன் என்னதுங்கிற மாநிலமே. சிரிக்காதீங்க, உண்மையா இல்லையா சொல்லு. ஓரத்துல ஓரத்துல நின்றுட்டு பேசிட்டு வர்றது. பாகிஸ்தானோட பட்டக்குன்னா போற அறிவிக்கிறீங்கல்ல, ஆபரேஷன் சிந்தூர் இந்தூர். நான் கூட சொன்னேன், ஆபரேஷன் சிந்தூர் அங்க போட்டீங்க, ஒரு இருபத்தாறு பேர் செத்ததுக்கு எண்ணூத்தி ஐம்பது பேர் செத்துருக்கமே. ஆபரேஷன் இந்த என்ன சொல்றது இந்தூர்ல கூட ஒன்ன போட்டு விடுங்க இலங்கை மேல. ஒண்ணுங்க.
தம்பி இப்ப வேடிக்கை தான் தம்பி தெரியும். ஏன்னா எங்க முன்னோர்கள் பேசுனத ஒண்ணு நீங்க கவனிச்சு பாருங்க. பாலை விற்பது போல தண்ணீரை விற்பார்கள்னு ஒருத்தர் பேசியிருக்காப்ல. இந்த விளைநிலங்களை எல்லாம் இந்த மக்கள் வீட்டு மனைகளாக்கி விற்பார்கள். புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல ஒரு நாள் இந்த மக்கள் வீடு கட்டி வாழ்வார்னு ஒருத்தர் பேசியிருக்காப்ல. எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அன்னைக்கு பேசும்போது முன்னாடி இருந்தவன் என்ன நினைச்சிருப்பான்னு பாருங்க. இவர் என்ன பைத்தியம் ஆயிட்டார, என்ன தண்ணியை விற்பான்றாப்லன்ட்டு. இன்னைக்கு அவர் இல்ல, அவர் பேர பிள்ளைய நாங்க என்ன பாடுபடுறோம்னு தெரியுது. விளை நிலங்கள் எல்லாம் விளை நிலங்களா மாறிடுச்சு. இப்ப கடைசி என்ன பண்ணோம், ஏர்போர்ட் இருக்கும், பேருந்து நிலையம் இருக்கும், வேக வேகமா போறதுக்கெல்லாம் இருக்கும், சோத்துக்கு ஒன்றும் இருக்காது. இந்த ஏர்போர்ட்டு கட்டியாச்சு, விளைநிலத்தை இடிச்சு கட்டியாச்சு. மறுபடியும் எப்படியாவது பசிக்கு விவசாயம் பண்ணி சாப்பிடலாம்னு இந்த ஏர்போர்ட்டை அழிச்சிட்டு விளைநிலமா மாத்திருவீங்களா? எவன் டைம் பதில் இருக்காது. ஆனா சிரிக்க தெரியும், கேவலப்படுத்த தெரியும், கேள்வி பண்ணி
டேப்லெட்
வாய்ப்பில்லை ராஜா தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும்? ஏன்னா இது இப்போ நான்கு முறை போட்டி இப்போ வரைக்கும் இருக்குது. இப்போ விஜயனுடைய அந்த வருகை,
நீ எழுதி வைங்க, என் கையில தான் ஆட்டம் இருக்கும். எப்படி பார்த்தாலும் எனக்கிட்ட தான் ஆட்டம் இருக்கும். இங்க எல்லாரும் எந்த தலைவனும் இதயத்திலிருந்து மனசிலிருந்து மக்களின் வலியை மக்களின் பிரச்சனையை பேச மாட்டான். எல்லாம் ஒரு முழு தாளில் எழுதி வச்சுட்டு பார்த்து படிக்கிறவன், பார்த்து பரீட்சை எழுதுற மாணவன் நல்ல மாணவனா, படிச்சுட்டு வந்து தேர்வு எழுதுற மாணவன் நல்ல மாணவனா?
யாரை குறிப்பிடுறீங்க?
மூணு பேருமே பார்த்தானே படிக்கிறாங்க. ஏ நீ என்னப்பா, எங்க ஐயா தான் வச்சிருக்காப்ல, பேசிட்டே வர்றாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. இதை பேசிட்டீங்க அப்படியா? அந்த தாளை கூட பாக்குறியா இல்லையா? இவங்க பெரிய தாள், ஐயா ஸ்டாலின் அவர்கள் சின்ன தாள். மழை பெஞ்சா உங்களால பேச முடியுமா? ஏன்னா தாள் நனைஞ்சு போயிடும். என்னடா சொல்லு. மக்களின் இதயத்துல காயமும் மனதில் வலியும் இருந்தா தான் மொழியா வரும். புரியுதா?
விஜய்க்கான ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கும்னா?
என்னைய பேசு நீ, நான் நீ இங்க வர, அதுக்கு எந்த அளவுக்கு இருக்குங்கிறத அவர்கிட்ட பேசு. அவரை ஒரு தடவை இப்படி நிக்க வச்சு இத்தனை கேள்வி இவ்வளவு நேரம் அரை மணி நேரம் நிக்கிறேன்ல, சிரிக்காத.
இல்ல, கூட்டம் ஓட்டா மாறுமா?
வரமாட்டேங்கிறாருன்ற நேர கோட்டைக்கு வரேன்னு மட்டும் சொல்றாருல்ல. என்னையவே கேள்வி சிக்கனா சீமான்னு வச்சு செய்வியா? சொல்லு, வேற என்ன?
கூட்டம் ஓட்டா மாறுமா? எல்லா தேர்தலையும் பணத்துக்காக பொதுமக்களே போட்டுறாங்க. இந்த தடவை ஊர் நிறைய நல்லதான்.
அதை பார்க்க அதை பார்க்க தம்பி மாதிரியே சொல்றேன், ஐ ஆம் வெயிட்டிங். எப்படி பார்த்தாலும் இருபத்தாறு மே மாசம் தெரிஞ்சிரும்ல, கொஞ்சம் காத்துருங்க. பொறுமை என்ற மரத்தின் வேர் எப்போதும் கசப்பா இருக்கும், கனி ரொம்ப தித்திப்பா இருக்கும்னு எங்க தலைவர் சொல்றாரு. மாசித்துங் சொல்றாரு, பொறுமையும் உதவிற போர் தாண்டாங்கிறாரு. கொஞ்சம் பொறுமையா இருங்க.
பஞ்சபூதங்கள் மாநாடு அடுத்தது எதை பத்தி?
பஞ்சபூதம்னு ஏன் சொல்றீங்க? ஐம்பெரும் ஆற்றல்னு தமிழ்ல சொல்றேன்ல. அடுத்து மலை, அதுக்கப்புறம் கடலம்மா, அதுக்கப்புறம் தண்ணீர். வேற. நன்றி, வணக்கம்.